எந்த ஒரு பயம் வந்தாலும் எந்த போராட்டம் நடந்தாலும் எதுக்குள்ள போய் இருந்துருவாராம்? அந்த குகைக்குள்ள போய் இருந்துருவாராம். இப்படியே போயிட்டே இருந்துச்சாம். அப்பதான் இந்த ராமர் வந்து ராமர் கிட்ட வந்து இந்த சுக்ரீவன் சொல்லுவாராம், நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும், எப்படியாவது என் அண்ணனை கொல்றதுக்கு முயற்சி பண்ணணும்னா, நானும் என் அண்ணனும் தோற்றத்துல ஒரே மாதிரி இருப்போம், நீங்க வதம் பண்ணும் போது என் அண்ணனுக்கு பதிலா என்ன வதம் பண்ணிட்டீங்கன்னா நான் என்ன பண்றதுன்னு கேட்பாரா ராமர் கிட்ட சுக்ரீவன். அதுக்கு சுக்கு ராமர் சொன்னாரா, ஒரு அற்புத மாலை ஒண்ணு இருக்கு, அதை உன் கழுத்துல வந்து மாலையா அணிஞ்சுக்கோ. அப்ப அந்த கழுத்துல மாலையா அணியும் போது உங்க ரெண்டு பேர்ல வந்து யாரு மாலை அணிஞ்சிருக்கீங்களோ அவங்க இல்லைன்றதை நான் முடிவு பண்ணிக்கிட்டு நான் அம்பை எய்திக்கிறேன் அப்படின்னு முடிவு பண்ணார். சரின்னு மாலையை வந்து அவர் போட்டுக்கிட்டாராம். ஆஹ் போற இவர் வாலி வெளியில வராரு, சுக்ரீவன் வெளியில வராராம், வாலியும் வெளியில வராரு. வந்த உடனே வெளியில வந்துட்டியா, இந்த நாளுக்காண்டி தான் நான் காத்துட்டு இருக்கேன் சுக்ரீவா வா அப்படின்னு சொல்லி போராட்டத்தை ஆரம்பிக்கிறாரா. போர்க்களத்துல இறங்கி சண்டையை என்னும் போது அவர் என்ன செஞ்சிட்டு இருந்தாருன்னா, பின்னாடி மரத்துக்கு பின்னாடி நின்று ராமர் அவரோட முதுகுல எய்வாராம். என்ன அம்ப வந்து முதுகுல எய்து வதம் செஞ்சிருவார். அப்ப என்ன செய்வாரு வாலி, என்ன செய்வாருன்னா உயிர் பிரியம் போகும்போது ராமருக்கும் வாலி வாலிக்கும் அவ்வளவு ஒரு கான்வர்சேஷன் நடக்குமா, ரொம்ப நீண்ட கான்வர்சேஷன். நம்மளை யாரு குத்தி கொன்னா அப்படின்னு பார்க்கும்போது வாலி
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீ அமர கணபதிக்கு ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு ஸ்ரீ ராமருக்கு ஸ்ரீ ராம லட்சுமணனுக்கு ராம சீதாதேவிக்கு வாயு மைந்தனுக்கு பரசுராமனுக்கு அயோத்தி ராமனுக்கு சீதாராமனுக்கு கல்யாண ராமனுக்கு ராமத்தூர் ஆஞ்சநேயருக்கு.
ஜெய். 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 ஜெய் ஸ்ரீராம்.
ராம ராமாய ராம பக்தாய ராம சந்தாய ரகுநாதாய நாதாய சீதாய பதி.
ராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
கட்டு ஆள் அம்மா அம்மா
சாமியே சரணமையப்பா. இன்றைய தினம் பதினெட்டாம் நாள் பதினெட்டாவது நாள் சொற்பொழிவு ஆற்றிய சிஆர்டி பள்ளி பணிபுரியும் சத்யபிரியா அவர்களுக்கு அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பழம் கொடுக்கணும் தெரியாது, பழம் கொடுக்கணும்.
ஆள்
அதே போல அதே போன்று பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை திருவிளக்கு பூஜை நடைபெற இருப்பதால் அனைத்து பெண்களும் பக்கத்தில் எல்லாமே சொல்லி கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்து ஒரு நூற்றி எட்டு பண்ணுற மாதிரி ஐடியா இருக்குது. அதுக்கு அந்த மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணி பண்ணி கொடுங்க. குமாரசாமி சவுண்டே வர மாட்டேங்குது.
கூப்பிட சொன்னார்.
சவுண்ட் ஏத்துனா சவுண்ட் வரப்போகுது.
நேற்று ஒன்றுமே வர மாட்டேங்குது.
வாடா, சவுண்ட் வருமா?
சொல்லு பாப்பா.
பதினஞ்சு நான் நாலாவது வாரம் வரேன், அஞ்சாவது வாரம் வருதா?
பதினஞ்சு அஞ்சாவது வாரம்.
அஞ்சாவது வாரம் நீங்கள் எல்லா பெ பெண்களும் கொஞ்சம் கூட்டி நூற்றி எட்டு பண்ணுற மாதிரி கொஞ்சம் ஐடியா.
ஆ போதுமா?
வந்துட்டாங்கடா.
பதினஞ்சு அதனால வந்து எல்லா பெண் நூற்றி எட்டு மேலே பண்ணுற மாதிரி ஆயிரத்தி எட்டு கூட பண்ணலாம். பெண்கள் வந்தா கட்டணம் ஐம்பது ரூபாய்.
அது வட்டிக்கிட்ட கொத்திக்குமா?
ஏத்துனா ஏற போகுது.
என்ன சொல்ல
இது ஃபுல்லாக ஏசி எல்லாம் கான்கிரீட் ஏசிக்கிறாங்க சுத்தமாக.
ஆ ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குது. சாமியே சரணமையப்பா.
குமாரசாமியா,
சாமியே சரணமச்ச. ஓகே.
குமாரசாமியா, அப்படியே போய் கற்பூரம் கொண்டாயா. கற்பூரம் ஈரமாயிடுச்சு.
Check check.
கற்பூரமா?
கற்பூரம் வாங்கி சாமி கிட்ட கொஞ்சம் அது ஈரமாயிடுச்சு ரொம்ப. அதை வச்சு.